திராவிட மாயை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது முதல் இன்று வரை தாம் எழுதுவதையும் பேசுவதையும் அப்படியே உண்மை என்று மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தாம் திணிக்க விரும்பும் பொய்களுக்கு உண்மை முலாம் பூசுகிறார்கள் திராவிடக் கட்சிகள். இந்த பொய்களை ஆணித்தரமான ஆதாரங்களுடன் உடைத்தெறிகிறது திராவிட மாயை. மூன்று தலைமுறைகளாய் அடுக்குமொழியில் வீரவசனம் பேசி வாய்ஜாலத்தினால் உண்மைகளை திரித்துக் கூறித் திரியும் சுயநல அரசியல்வாதிகளின் பேச்சுகளுக்கும் கட்டுரைகளுக்கும் உடனடியாக மறுப்புகள் எழாத காரணத்தினால் பொய்கள் உண்மைகளாக வலம் வருகின்றன. அந்த மாயையை அகற்ற பதிலடி கொடுக்கிறது திராவிட மாயை. திரை உலகத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் நெருக்கமான தொடர்பினால் தொடர்ந்து தேசியத்திற்கும் தமிழுக்கும் சுயநலம் இல்லாமல் தொண்டாற்றிய அறிஞர்களை ஓரம் கட்டி தனது திராவிட விஷம் எனும் வசனத்தால் தமிழ்நாட்டை தேசியத்திலிருந்தும் தமிழை தெய்வீகத்திலிருந்தும் எப்படி பிரித்தார்கள் என்பதை அலசி ஆராய்கிறது திராவிட மாயை. இந்து சமயம், சமஸ்கிருதம் ஆகியவற்றின் மீது மாற்று எண்ணங்களை மக்கள் மனதில் உருவாக்காதவரை தமிழர்களிடமிருந்து கிறிஸ்துவத்தை பரப்ப முடியாது என்பதால் பள்ளி படிப்பை பாதியில் விட்ட கிறித்துவ கால்டுவெலின் பிரித்தாளும் சூழ்ச்சியான திராவிட மொழி குடும்பம் என்ற ஆதாரமில்லாத பிதற்றலை தலையில் தூக்கி வைத்து இன்று வரை தமிழகத்தில் இந்து சமயம் மேல் தாக்குதல்களை நடத்தி வருபவர்களை பல்வேறு ஆதாரங்களுடன் கிழித்து எடுக்கும் திராவிட மாயை. திராவிட இயக்கம் மற்றும் கட்சியை சார்ந்தவர்களின் ஆத்திகமும் போலி, நாத்திகமும் போலி. முதல் கட்டத்தினர் கடவுள் இல்லை என்றனர். அடுத்த கட்டத்தினர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றனர். மூன்றாம் கட்டத்தினர் யாரோ ஒரு தேவன் என்றனர். நான்காம் கட்டத்தினர் சனாதன தர்மத்தை பற்றி தெரியாமல் அதை வேறறுப்போம் என்கிறார்கள். இதெல்லாம் மாயை என்று போலி முகத்திரையை கிழிக்கிறது திராவிட மாயை.
Contact for copies w w w dot rare publications dot in. Rare Publications. Call seven zero one zero zero six eight eight three six.